சேரமான் பெருமாள் நாயனார் ஆதி உலாவில் ஒரு ஒரு கான்செப்ட் ஒன்று சொல்கிறார். எவ்வுருவில் எவரொருவர் உல்குவார் உள்ளத்தில் அவ்வுருவில் தோன்றி அருள் செய்வான், அவ்வுருவில் தானே ஆகி நிற்பான்கிறது. அதில் ஒரு வரி என்ன வருது? இப்போ சே இப்போ சேரமான் பெருமான் சொன்னாத, பிறவாதே தோன்றினான். சிவபெருமானுக்கு பிறப்புண்டா? இல்லை, பிறப்பு இறப்பு இல்லாதவன். ஆனால் பிறவாமல் தோன்றினான். எது? ஒரு கூலி ஆளாக வந்தான். ஒரு கூலி ஆளாக வந்தான் இல்லையா? வந்தி கிழவி கூலி ஆளாக வந்தான். ஒரு நாற்பத்தஞ்சு வயசு மதிக்கத்தக்க கூலி ஆளாக வந்து வந்தி கிழவிக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு கூலி வாங்கலையோ கூலின்னா, வந்தி கிழவி பார்த்தா நான் ஒன்றை தான் தேடிக்கிட்டு இருந்தேன் வான்னு சொல்லி அதுக்கப்புறம் அவனுக்கு தெரியும். அந்த வந்தி கிழவி என்ன நினச்சிருப்பா, ஒரு நாற்பத்தஞ்சு வயசு கூலி ஆள் என்னைக்கு பிறந்தானோ எங்கே வளர்ந்தானோ எப்படின்னு சொல்லுவான் இல்லையா? ஆனால் பிறந்து வளர்ந்தானா? இல்லை. பிறந்து வந்தா வேலை இப்போ இங்கே கூலி ஆளாக வந்தான்? இல்லை. எப்படி வந்தான்? வந்திக்கிழவிக்கு கூலி ஆளா வந்தானே, எப்படி வந்தான்? தோன்றினான். அதான் இங்க அதி ஆதி விழாவில் சொல்றாரு, பிறவாதே தோன்றினான். தோன்றுதல் என்ன? எப்படி தோன்றுதல்? அவனுக்கு உள்ள எண் குணங்கள்ல அடியார்களுக்காக நினைத்த மாத்திரத்தில் நினைத்த உருவை எடுக்கக்கூடிய வரம்பில் ஆற்றல் உடைமை சிவபெருமானுக்கு உண்டு. அதனால அந்த வந்தி கிழவிக்காக அப்படியே கூலியாள்னா கூலியாளா வந்துட்டான். அப்ப பிறக்கலை, பிறவாதே தோன்றினான். உங்களை கேட்கிறேன், பிறந்தால் என்ன உண்டு? இறப்பு உண்டு. தோன்றினால், பிறந்தால் இறப்பு உண்டு. இப்ப வந்திக்கிழவிக்காக கூலி ஆளா தோன்றினான். தோன்றினால் என்ன உண்டு? மறைப்பு உண்டு. மறைஞ்சு போயிடுவான். கூலி ஆளா வந்தவன் எல்லாம் முடிஞ்சோடனே மறைஞ்சு போயிட்டான் இல்லையா? அதை எழுதுறாரு இங்க, இவரை பிறவாதே தோன்றினான். அடுத்தது இன்னொன்று சொல்றார் ஆதி உலாவில், காணாதே காண்பான். அது என்னத்தை பார்க்காம பார்க்குறாங்கிறது. திருமந்திரத்தில் ஒரு பாட்டு உண்டு. சிவபெருமானுக்கு ஒரு பேர் என்ன தெரியுமா? கண்காணின்னு பேர். கண்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார்னு திருமூலர் எழுதுறாரு. இந்த கண்ணாடி கூடு இருக்கா, இதை எடுத்து அப்படி வச்சுக்கிட்டு அப்படி பார்த்துட்டு நல்ல வேலை எவனும் பார்க்கலன்னு எடுத்துட்டு போடுவானாம். கண்காணி இல்லென்று கள்ளம் பல செய்வார்னா, எவனும் பார்க்கலன்னு கள்ளம்னா திருடிட்டு போவான். அவன் ஒன்று தெரிஞ்சுக்கணும், யாரும் பார்க்கல, ஒரு ஆள் பார்த்துக்கிட்டு இருக்கான்.
யாரு? பெருமான். கைலாயத்தில் சுந்தரர் வந்தார், பூ பறிச்சாரு, ரெண்டு பொண்ணை பார்த்துட்டார். பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படி சிறைப்பட்டுட்டு அப்புறம் தெளிஞ்சாரு. நல்ல வேலை தெளிஞ்சுட்டார். தெளிஞ்சிட்டு அப்படி இப்படி பார்த்தாரு. நல்ல வேலை யாரும் பார்க்கல, இந்த பொண்ணுங்களை பார்த்தத யாரும் பார்க்கலன்னு உள்ளே போனார்ல. நம்ம ஆளு கேட்டார், சுந்தரா நந்தவனத்தில் என்ன நடந்தது? உடனே சுந்தரர் சுதாரிச்சுக்கிட்டாரு. ஆ ரைட்டு, உனக்கு தெரியாமல் இருக்குமா, இப்போ தெரிஞ்சு போச்சு, சரி உனக்கு தெரியாமல் ஒன்றும் பண்ண முடியாது, இப்போ அதுக்காக என்ன பண்ணுறங்கிற இவர். அவர் சொன்னார், நீ போ எல்லாத்தையும் முடிச்சுட்டு வான்ட்டார். அப்போ அவனுக்கு பேர் கண்காணின்னு பேர். அப்போ காணாதே காண்பாங்கிறதுக்கு ஆதி உலாவில் என்ன சொல்கிறாரு, நம்ம பார்வைக்கும் சிவபெருமானுடைய பார்வைக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? நம்ம ஒரு பொருளை நம்ம ஒரு பொருளை பார்க்கிற போது அந்த பொருளினுடைய ஐம்பது விழுக்காட்டை தான் நேரடியாக பார்க்க முடியும். அது எந்த பொருளாக இருந்தாலும். இந்த கண்ணாடி கூட்டை பார்த்தோன்னா இதை தான் பார்க்க முடியும், பின்பக்கத்தை நான் பார்க்க முடியாது, வேணா திருப்பி பார்க்கலாம். எந்த பொருளாக இருந்தாலும் அந்த பொருளினுடைய ஐம்பது விழுக்காட்டை தான் நாம் நேரடியாக பார்க்க முடியும். இந்த திருக்கோயிலை பார்க்கணும்னா அது பின்பக்கம் என்னால் பார்க்க முடியாது, அப்படி தான் பார்க்கணும். ஆனால் நமக்கு பார்வை ஐம்பது விழுக்காடு ஒரு பொருளுடைய பாதியை தான் பார்க்கலாம். இன்னொன்று நம்ம பார்வைக்கு என்ன தெரியுமா, நமக்கு என்ன எதிரில் இருக்குதோ அதை தான் நம்ம பார்க்கலாம். நல்ல வேலையா இப்போ நான் இங்கே இருக்க தான் உங்களை தான் பார்க்கலாம். இப்போ வீட்டில் இருக்கிறதெல்லாம் என்னென்னா எல்லாம் பார்க்கலான்னு வந்தால் என்ன ஆகும், பெரிய சிக்கலாயிடும். அவன் அவனுக்கு அங்கங்கே நடக்கிறதெல்லாம் வீட்டில் இருக்கலாம் பார்க்கலான்னு பார்வை கொடுத்ததுனால என்ன ஆகும், சிக்கலாயிடும். ஆனால் நம்முடைய பார்வை நேராக என்ன பார்க்குறோமோ அதை தான் பார்க்கலாம். ஆனால் சிவபெருமான் அப்படி இல்லை, ஒரு பொருளை முழுமையாக பார்ப்பவன். இந்த அண்டா சராசரங்களையும் ஒரே நேரத்தில் பார்க்கக்கூடிய வல்லமை படைத்தவன் என்பதனாலே அவன் காணாதே காண்பான். காணாதே காண்பான் நுணுக்கிறார். இன்னொன்று சொல்றார் ஆதி உலாவில், எவ்வு எவ்வுருவில் யாரொருவர் உல்குவார் உள்ளத்தில் அவ்வுருவில் தோன்றி அருள் செய்வான். இது என்ன கான்செப்ட்? என்னன்னா, இந்த கண்ணாடி கூடு தான் சிவபெருமான் நான் வச்சேன்னா எனக்கு சிவபெருமான் இதில் தான் தெரிகிறார். எவ்வுருவில் எவரொருவர் உல்குவார் உள்ளத்தில் அவ்வுருவில் தோன்றி அருள் செய்வான். எனக்கு இதை சிவ இதை பார்த்தா எனக்கு சிவபெருமானா தெரியுது. இப்படி கும்பிட்டேன்னா என்ன செய்வானா அவன்? போயும் போய் இந்த பனசை மூர்த்தி இந்த கண்ணாடி கூட்டை போய் நம்மளா நினச்சிக்கிட்டான் ஒழுங்கா அதுக்குள்ளே பூந்து அவனுக்கு அருள் பண்ணுறது தான் நமக்கு நல்லதுன்னு வந்துருவானாம். எவ்வுருவில் எவரொருவர் உள்குவார் உள்ளத்தில் அவ்வுருவில் தோன்றி அருள் செய்வான். அதோடு இல்லை, அவ்வுருவில் தானே ஆகி நிற்பான். இப்போ நான் இதை சிவபெருமானா பார்க்கிற போது எனக்கு கண்ணாடி கூடு தெரியாது. நான் கண்ணாடி கூடா பார்க்கிற போது இதில் சிவபெருமான் இல்லை. அதான் இப்போ திருமந்திரத்தில் ம ம மதத்தை மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானைங்கிறது. அதான் இங்கே சொல்ல, எவ்வுருவில் எவர் ஒருவர் எந்த பொருளை நீ சிவபெருமானா நினைக்கிறாயோ அந்த பொருளில் சிவபெருமான் தோன்றி உனக்கு அருள் செய்வான். அந்த பொருளிலே சிவபெருமானாகவே உனக்கு காட்சியளிப்பான். எவ்வுருவில் எவர் ஒருவர் உள்குவார் உள்ளத்தில் அவ்வுருவில் தோன்றி அருள் செய்வான், அவ்வுருவில் தானே ஆகி நிற்பான். கோயில் கோயிலாக போகணும், அதை பற்றி இல்லை. யா எதை நீங்கள் சிவபெருமான் நினைக்கிறீங்களோ சிவனும். அப்படி அந்த ஆதி உலாவுக்கு உள்ள பெருமையே என்னன்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி ஏழு ஆசிரியர்கள் பாடிய பாடல்களில் இந்த ஆதி உலா பதினோராம் திருமுறையில் வருகிற ஆதி உலா மட்டும்தான் பெருமானாலேயே பூமிக்கு அனுப்பப்பட்ட ஒரே நூல் ஆதி நூல் தான். ஆதி நூல் பெருமானாலேயே அவர் நினச்சிட்டாரு, இது இங்கிருந்தா பெருமான் அப்போ சேரமான் பெருமாள் சொன்னார், இந்த ஆதி உலாவை டேபிளில் வைக்கட்டுமான்னு கேட்டார். சும்மா சொல்லுவோமே, டேபிளில் வைக்கட்டுமா? சிவபெருமான் சொன்னார், இதை பற்றி இங்கே இருக்கிற ஒரு பயலுக்கும் சரியாக தெரியாது, இங்கே தேவை இவெல்லாம் தெரியாது. இதை கொண்டு கொடுத்தீங்கன்னா தலையில் வச்சுக்கிட்டு ஆடுறவன் பூமியில் இருக்கான் சார், அடியார்கள் இருக்காங்க சார், அங்கே தான் கொண்டு போய் கொடுக்கணும்னு கூட்டு சாத்தனை கூப்பிட்டு இந்த இதை சாத்தனாத்து இதையா பிடவூர் என்கிற அந்த ஊரில் கொண்டு போய் கூட ஆதி உலா பற்றி அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் பெரியோர்களே, பெருமானுடைய திருவருளையும் திருவடியையும் நன்றாக ஆய்ந்து ஓய்ந்து து துய்த்து துய்த்து நம்முடைய ச சமயம்தான் அவனுடைய பெருமையை அவனுடைய திருவழி திரு திருவருளை வெளிப்பட்ட வெளிப்படும்படியாக அருளிய நூல்கள் திருமுறை.